வெள்ளிக்கிழமை காலையில் கொஞ்சமாக விறகு எடுக்கலாம்னு நினச்சேன். அதனால் ரப்பர் காட்டுக்கு தான் போயிருந்தேன். கொஞ்சமாக விறகும் எடுத்துகிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் மரம் வெட்டிட்டு இருந்தாங்க. கரெக்டாக அந்த பால் வந்து ஊற்றுறது ரொம்ப பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. இப்படி பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் இது காஞ்சி போயிடுச்சுன்னா அதனுடைய ஸ்மெல் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. வேகமாக விறகு எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு குளித்து வந்து ரெடி ஆகிட்டேன். பக்கத்து வீட்டு அக்கா வந்து கூப்பிட்டு இருந்தாங்க, அங்கே தான் போகிறேன். நான் எதுக்காக அப்படின்னா பிரியாணி சாப்பிட்றதுக்காக தான் கூப்பிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் கேரளாவில் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் முஸ்லீம் வந்து பார்த்திங்கன்னா அதிகம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மசூதி இருக்குது. ஸோ அங்கே வந்து ஊதுறவங்கன்னு சொல்லிட்டு 2 பேர் இருப்பாங்க பார்த்திங்களா. அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே லன்ச் ரெடி பண்ணுவாங்க. 3 வேளையும் ஒரு ஒரு நாள் வந்து கொடுக்கணும். அப்படி தான் இன்றைக்கி வந்து இவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருந்தாங்க. அதனால் என்னையும் சாப்பிட கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ நானும் போயிட்டு நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு மாமியாருக்கும் வீட்டுக்காருக்கும் வந்து பார்சல் பண்ணியும் கொடுத்துட்டாங்க. அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சது லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.